அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/12/2023 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:23 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. குடும்ப பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஜனவசியம், பணவரவு, வியாபாரம், திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, தீராத கடனாக இருக்குது, எங்களால் மீண்டே வர முடியல அப்படிங்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இவரால் நல்ல ஒரு ஜோதிடம் பார்த்து நல்ல பலனை சொல்ல முடிகிறது. எனவே உங்களுக்கும் இது போல் ஜோதிட பலன்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக நிறைவேறாத பணிகள் கூட இன்று நிறைவேறும். சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப சுப நிகழ்ச்சி குறித்து துணையுடன் திட்டமிடுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இன்று மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் பணம் சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களிடம் இன்று பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இன்று பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக நல்லதொரு தெளிவான மனதை பெற்று வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக வெற்றி காணலாம். பலன்கள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். தகவல் தொடர்பு திறமையை வளர்த்துக் கொள்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் வேறுபாட்டை நீக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இன்று நிதி நிலைமை காணப்படுகிறது. தேவையற்ற பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களை வருத்திக் கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையான மனநிலையில் காணப்படுவீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமும் வெற்றியும் சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மேல் அதிகாரிகள் உங்களது திறமையை பாராட்டுவார்கள். பணிகளை தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக பணிகளை எளிதாக முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு வளர நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஒருவருடன் ஒருவர் நல்ல புரிந்துணர்வு வளர்த்துக்கொள்ள நல்ல நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்கு தேவையான ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் துடிப்புடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றம் அளிக்கக்கூடிய செயல்களை நீங்கள் தொடங்க முடியும். பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்க முடியும். பணியை பொறுத்தவரை வேலை சம்பந்தமான சிறிய பயணம் ஒன்று காணப்படுகிறது. கடின உழைப்பு மூலமாக அபார வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியான உறவை பகிர்ந்து கொள்ள முடியும். அனுசரணையான போக்கின் காரணமாக உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். அதிகமாக சம்பாதிப்பீர்கள். அதிக பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் அளித்தால் அமைதி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களது செயல்களில் வெற்றி காண உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பான பலன்கள் காணப்படாது. கூடுதல் பணிகள் சுமையாக காணப்படும். மகிழ்ச்சியை பாதிக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நல்லுறவை தக்க வைக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமாக காணப்படுகிறது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிற்று உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடினமாக உழைக்க வேண்டும். திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் போன்றவற்றின் மூலமாக அமைதியாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. அதிக பணி சுமை காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் காணப்படும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதை தேவையின்றி செலவு செய்யாமல் கவனமாக பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சராசரி ஆரோக்கியம் காணப்படும். தோல் எரிச்சல் மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பக்கூடிய பலன் உங்களுக்கு சாதகமாக பெற முடியும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். நீங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்மறை விளைவுகளை தடுக்க கவனத்தோடு செயல்பட வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விலக்கி விடுவது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். சற்று அமைதியை உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த வளர்ச்சி காணப்படுகிறது. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். இதன் மூலமாக பணம் கரையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தைரியமின்மை காரணமாக சில அசௌகரியம் காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் உங்களது இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். சில சவால்கள் காணப்படும். நேரம் உங்களுக்கு பொறுமையை சோதிக்கும் வகையில் அமையலாம். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புள்ளது. அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை காணப்படும். சுமூகமான சூழ்நிலை இல்லாத காரணத்தால் சற்று கவலையோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உறவின் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை எச்சரிக்கையோடு கையாள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறந்த ஆரோக்கியம் பேண அதில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் விரும்பக்கூடிய பலன் கிடைக்காது. வெறுமையை உணர்வீர்கள். நீங்கள் இன்று தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை முறையாக ஒழுங்குபடுத்தி மேற்கொள்வதன் மூலமாக பணி சுமையை திறமையாக கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நீங்கள் தேவையின்றி உணர்ச்சி வசப்படுவீர்கள். எனவே மகிழ்ச்சியை பராமரிக்க இத்தகைய போக்கை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கான சாதகமான நாள் அல்ல. பாதுகாப்பு கருதி கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது என்பதால் ஆரோக்கியத்தின் சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியமாக இருக்க பதட்டத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நடுநிலையான பலன்கள் கிடைக்கும். உங்களது பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். பொதுவாக திருப்தியாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களது நேர்மையை பாராட்டுவார்கள். நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் துணைக்கு உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். இந்த வளர்ச்சி உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். தனித்த திறமை மூலமாக இலக்குகளில் வெற்றியடைவீர்கள். உறுதியுடனும் நேர்மையாகவும் அணுகுவீர்கள். பணியை பொறுத்தவரை சிறந்த செயல்திறனுக்கு பாராட்டு பெறுவீர்கள். அணுகுமுறையில் நேர்மறையாக இருப்பீர்கள். இதனால் உங்களது மேல் அதிகாரிகளிடத்தில் நட்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக பதட்ட நிலையை சமாளித்து துணை உங்களை பாராட்டுவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிப்பது சாத்தியம். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மனதில் நிலவக்கூடிய திருப்தி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.